தூங்குறேன்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது வேலை பார்க்கலாம். ஏன் காலைல காஃபி வச்சு குடிச்சா குறைஞ்சு போயிருவீங்களா? ஏன் தூங்கி எந்திரிச்சுக்கல நான்வெஜ் ஏதாவது வாங்கி கொடுத்தா குறைஞ்சு போயிருவீங்களா?
காலை எனக்கு ஆயிரத்தெட்டு
உங்களோட காலை எப்பவுமே சரிங்க.
நான்வெஜ் வாங்கிட்டு வந்து நாய்க்கு போடுறதா?
சண்டே இந்த ரேஸ். ஏங்க நான் தூங்குறேன் தூங்குறேன்னு என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்களே, நீங்க எந்திரிச்சு ஒரு வேலையை பார்த்தா என்ன?
நானும் தாண்டி ஏன் எனக்கு
வந்து ஃபைவ் டேஸ் வேலைக்கு போறீங்க, டூ டேஸ் இல்லைன்னா ஒன் டேஸ் லீவ் எடுக்கிறீங்கல்ல, அம்மா அந்த மாதிரி லீவ் எடுக்கிறாங்களா?
ஆ ஆ
நான் சொல்லிக்கிறோம், நானும் சஞ்சனா சொல்லிக்கிறேன். இன்னைக்கு மதிய லஞ்சு இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு நம்ம வீட்டுல ஹைதராபாத் பக்கெட் பிரியாணி வீட்டுக்கு வருது, சரியா?
பார்த்துருவோம்
பாத்துருவோம் பாத்துருவோம்.
பாத்துரும்.
பார்த்துருவோம் யாருக்கு யாரு ஆளு அப்படின்னு பார்த்துருவோம்.
அம்மா என்ன
சண்டே ஒரு நாள் நாங்கள் தூங்குனா என்ன ஆயிர போகுது?
சரி, ஏய் ஏய்
அவங்க இரு வேலைக்கு பசங்க வேலைக்கு போறாங்க, சண்டே ஒரு நாள் கிரிக்கெட் விளையாட போறாங்க, என்ன ஆயிர போகுது? எவ்வளவு சண்டைக்கு வரீங்க?
ஆமா.
ஆ சண்டே ஒரு நாள் குடிக்கிறாங்க மைண்ட் ரிலாக்ஸ் ஆக, எவ்வளவு சண்டைக்கு வரீங்க?
ஆ.
உங்களுக்கு எப்படி சண்டே ஒரு நாளோ அதே மாதிரி தான் எங்களுக்கும் சண்டே ஒரு நாள்.
ஹாய் Ammuarasan ஃபேமிலிஸ், காலை வணக்கம், ஹாப்பி சண்டே. இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே பொழுது எப்படி ஆரம்பிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டைம் பாருங்க, காலையில் பத்து மணி ஆக போகுது. எங்களுக்கு இப்போ தான் சண்டே பொழுது விடிஞ்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரே காலையில் ஒரே சண்டை. சண்டே பிள்ளைங்களுக்கு லீவு, எனக்கு மேல லீவுனா உனக்கு லீவா, நீ விழுந்து தூங்கிக்கிற அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நான் பொதுவாக தான் கேட்குறேன், அவங்களுக்கு லீவுனா ஏன் நானும் லீவ் எடுத்துக்க கூடாதா, கொஞ்சம் நேரம் தூங்கக்கூடாதா? நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அவங்க வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் நார்மல் எல்லா ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து என்ன படத்துக்கு போனாருன்னு பார்த்தீங்கன்னா, கந்தாராவா காந்தாராவாங்க? ஏங்க என்ன படங்க? காந்தாராவா கந்தாராவா காந்தாராவா? ஆ சொல்லுப்பா.
ஆமா,
அந்த படத்துக்கு போயிட்டாரு. போயிட்டு வந்ததே அவர் பார்த்துக்குங்க பத்து பத்தரையாச்சு நைட் நைட் ஷோ போயிட்டு வந்துடுறாரு. அப்புறம் நாங்கள் வந்து மொபைலில் ஏதாவது ஒரு படத்தை போட்டு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அடுத்து வந்து நம்ம டியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோலையில் ஃப்ரிட்ஜில் பால் எடுக்கிறோம். டீ வைக்கிறது காஃபி வைக்கிறதுனா காலையில் ஆறு மணி தூங்கி எந்திரிச்சு வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்திரிக்கிற நேரத்தில் தான் டீ காஃபி வைக்கிறோம். இனியா ஓகே, நைட்டே பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து நீட்டாக தான் எல்லாமே பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். இது எல்லா வேலையும் முடிச்சுட்டே போயிருந்தேன். அதனால் இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து வேலை இல்லை. இப்போ ஒரு டீ பாத்திரத்தை எடுத்து டீ வைக்கலாம். அடுப்பில் வந்து பால் வச்சாச்சு, அது மேலேயே நம்ம டிகாஷன் போட்டாச்சு, அது மேலேயே நம்ம வந்து சர்க்கரையை கொட்டிடுவோம். மூணையுமே ஒட்டுக்கா போட்டுட்டு சூப்பரான டீ ரெடி ஆயிரும். பால் பொங்குதா, டிகாஷன் போட்டாச்சா, சர்க்கரை போட்டாச்சான்னு பார்த்து பார்த்து செய்கிறத விட எல்லாத்தையும் மொத்தமாக ஊற்றி எல்லாத்தையும் போட்டோம்னா சூப்பரான டீ ரெடி. ஏங்க என்னங்க காலையில் டிஃபன் வந்து என்ன வேணும்?
எனக்கு டிஃபனே வேணாம்.
டிஃபனே வேணாமா? மதியம் லஞ்சு?
அது லஞ்சு சாப்பிட்ற நேரம் ஆயிடுச்சு, அப்புறம் டிஃபனு
ம் சரி, போய் நீங்கள் வாங்கிட்டு வர வேண்டியதானே.
நான் போக மாட்டேன் இன்னைக்கு, அவ்வளோதான்.
சரி, இன்னைக்கு என்ன கஞ்சி வச்சுக்கிறோமா?
ஆ ஆ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஊறுகாய் ஊறுகாயா?
ஊரு துவையா தேங்காய் துவையல
தேங்காயை துவையெல்லாம் அரைக்க தெரியாதுங்க எனக்கு. நீங்க அரைச்சு நீங்க அரைச்சு கொடுங்க,
பொட்டுக்கடலை போட்டு அரை போ, புளி துவைய அரை போ.
நீங்க அரைச்சு கொடுங்க.
இன்னைக்கு உனக்கு எதுவுமே இல்லை. இன்னைக்கு வீடியோவே அதான். இன்னைக்கு என்ன சமைக்கிறேங்கிறதான் வீடியோ. இன்னைக்கு சத்தியமாக எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டேன்.
இன்னைக்கு நான் சொல்றேன், இன்னைக்கு எதுவும் இல்லைன்னு சொல்றாரா? எதுவுமே வேணாம். ஆனா அந்த அளவுக்கு இப்ப க வீட்டுல வாங்கினோம்னா ஒரு இரநூறுவாயில முடிஞ்சிருக்கும். ஆனா கடையில வாங்கி கொடுப்பாரு பாருங்களேன், நிஜமா வாங்கி கொடுப்பாரு.
நான் ஏன் வாங்கி கொடுக்குறேன்? அதை இந்த வீடியோல பார்த்துருவான்.
ஏன்னா நேத்து வந்து எங்களுக்கு வந்து அவர் வந்து கொஞ்சம் நிறைய கடன் பட்டு போயிட்டாரு. நேத்து வந்து அவர் செலவு பத்தி ஏன்னா நேத்து அவர் செலவு பத்தினா ஆயிரம் ரூபாய்க்கு அவர் செலவு பண்ணியிருக்கிறாரு.
இன்னைக்கு நான் செய்ய மாட்டேன். இன்னைக்கு நான் செய்ய மாட்டேன். இன்னைக்கு நான் செய்யவே மாட்டேன்.
அதனால அந்த கணக்கை வந்து ஈக்குவல் பண்ணி எங்களுக்கு அவர் வாங்கி தரணும்னு நேத்து சொல்லியாச்சு. அப்ப நேத்து வந்து வேற வாய், இன்னைக்கு வேற வாயா?
அதை அதை இன்னொரு நாள் செய்வேன்.
ஆஹா, அது வாய்ப்பு இல்ல.
இன்னைக்கு நான் இன்னைக்கு நீ எனக்கு புருஷனா, நான் உனக்கு புருஷனா போறேன். இன்னைக்கு செய்யவே மாட்டேன்.
இல்ல நானா நான் தான் இல்ல இல்ல நான் தான் உங்களுக்கு வந்து புருஷன், நீங்க தான் என்னுடைய
இன்னைக்கு இன்னைக்கு இத்தனை மணிக்கு எந்திரிச்சதுக்கு உனக்கு அதான் பனிஷ்மெண்ட். இன்னைக்கு செய்ய மாட்டேன்டி. கோர்ட்ல டிவோர்ஸ் அப்ளை பண்ணு. இன்னைக்கு செய்ய மாட்டேன்.
எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு செய்ய மாட்டேன். என்ன பதினோரு மணிக்கு எந்திரிக்க எத்தனை தடவை உன்னை எழுப்பிட்டேன் காலைல எந்திரிச்சு.
சரி நான் எந்திரிச்சா என்ன?
ம் அப்புறம் எதுக்கு போய் இத்தனை மணிக்கு போய் நீ வாங்கிட்டு வந்துடுற?
சரி நான் தூங்குனா சரி நான் தூங்குனா என்ன?
அப்போ மூணு மணிக்கு வாங்கிட்டு வரேன்.
நான் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
அப்போ வெயிட் பண்ணு நீ.
நான் தூங்குறேன்னு தெரியுதுல, அப்ப நான் தூங்குறேன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க தானே என்ன செய்யணும்?
அப்போ நீ வெயிட் பண்ணு, நான் வந்து மூணு மணிக்கு வாங்கிட்டு வர்றேன்.
நான் தூங்குறேன்னு தெரிஞ்சா நான் தூங்குறேன்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது வேலை பார்க்கலாம். என் காலைல காஃபி வச்சு குடிச்சா குறைஞ்சு போயிருவீங்களா? ஏன் தூங்கி எந்திரிச்சுக்கலாம் நான்வெஜ் ஏதாவது வாங்கி கொடுத்தா குறைஞ்சு போயிருவீங்களா?
காலை எனக்கு ஆயிரத்தி
உங்களோட காலை எப்பவுமே சரிங்க.
நான்வெஜ் வாங்கிட்டு வந்து நாய்க்கு போடுறதா?
சண்டே இந்த சண்டே சண்டே எனக்கு இதே ஒரு பொழப்பு. ஒரு நாள் கூட சந்தோஷமா சந்தோஷமா சிரிச்சு என்னால இருக்கவே முடியல.
அதனால தான் சண்டே.
நானா என்னதான் உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கிறதே தெரியல. அது அசிங்கமா இல்லையாங்க? ஏங்க நான் தூங்குறேன் தூங்குறேன்னு என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க.
நானும் தாண்டி ஏன்
நீங்க எந்திரிச்சு ஒரு வேலையை பார்த்தா என்ன?
எனக்கு தாண்டி சண்டே சண்டே இதே பொழப்பா போச்சு.
ஆஹ்
பதினோரு மணி வரை எந்திரி எந்திரி எந்திரின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு.
ஏன் அந்த சஞ்சனா கேளுங்க, எத்தனை நாள் சொல்லியிருக்கா, அம்மா அப்பா அந்த அங்கிள பாருங்க வேலை பாக்குறாங்க, ஒரு இந்த மாதிரி வேலை பார்த்து கொடுக்குறாங்க ஒய்ஃபுக்கு, அவங்க உங்க ஒய்ஃபுக்கு, நீங்க ஏன்ப்பா அம்மாவுக்கு ஒரு வேலை பார்க்க கூடாதுன்னு பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னு உங்க பொண்ணு கேக்குறா.
ஆ அவளை வர சொல்லு, வர சொல்லு கேட்டுருவோம். இன்னைக்கு நான் அந்த வீட்டில் எந்த வேலை பார்க்கல, நான் என்ன வேலை பார்த்தா உனக்கு பிடிக்கும் அதை சொல்லு.
சஞ்சனா இது வர என்ன வேலை பார்க்கணும்? இந்த டீ வச்சு கொடுக்கணும்.
ஆ
சரி ஒய்ஃபு தூங்குறாளப்பா, போய் நம்ம ஒரு கடைக்கு போய் ஒரு சிக்கன் வாங்கிட்டு வருவோம் அப்படி சொல்லலாம்ல.
ஆ
ஏன் சஞ்சனா அப்படி சொல்லலாம்ல சஞ்சனா? ஏதாவது ஒரு சின்ன ஒர்க் பாக்குறாரா? நீ கூட அன்னைக்கு ஒரு வீடியோல பாத்துட்டு கூட அப்புறம் அந்த அங்கிள் வேலை பாக்குறாங்க நீங்க பாத்து கொடுக்க மாட்டீங்கன்னு சொன்னியா சொல்லலையா? ஆஹ் ஏதாவது ஒரு வேலை இந்த சைடு வீட்டு வேலை இங்கிட்டு உள்ளது அங்க எடுத்து வைக்கலாம்னு கேளுங்க. நான் இவ்வளவு பேசுற பேச்சு உங்களுக்கு சோறே நான் போடக்கூடாது.
போடலைன்னா போ. உன்ட்ட யார் கேட்டா சோறு? நான் கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
உங்க அப்பாவுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணி.
எந்த வேலையுமே பார்க்க மாட்டேங்கிறாங்க.
என்ன வேலைப்பா? நான் பார்த்தா அது அவளுக்கு பிடிக்காது. நான் வீடு கூட்டினா அவளுக்கு பிடிக்காது. நான் பாத்திரம் கழுவுனா அவளுக்கு பிடிக்காது.
நீங்க டெய்லி நீ நீ வந்து ஃபைவ் டேஸ் வேலைக்கு போறீங்க, டூ டேஸ் இல்லைன்னா ஒன் டேஸ் லீவ் எடுக்கிறீங்கல்ல, அம்மா அந்த மாதிரி லீவ் எடுக்கிறாங்களா?
ஆ ஆ
துணி துவைக்கிறாங்க, வீட்டில தான் இருக்கிறீங்க.
நான் லீவ் எடுக்கும்போது எங்கே இருக்கேன்? அப்போ அவ என்ன பண்ணுறா?
அம்மா துணி துவைக்கிறாங்க, சாப்பாடு செய்யறாங்க, கிச்சனை க்ளீன் பண்றாங்க, வீடு துடைக்கிறாங்க, போய் மேல போய் காய வச்சுட்டு கிளிப்பு போட்டு வராங்க, மறுபடியும் போய் மேல இருந்து எடுத்துட்டு வராங்க.
நானும் தான் வேலைக்கு போகிறேன், நானும் தான் வேலை பார்க்குறேன்.
மோட்ரு போடுறது
ஆ மோட்டர் போடுறது கீழ இருந்து அத்தனை தடவை மேல ஓடுறாங்க.
அப்போ நான் வேலையை பார்க்கல, நான் சும்மா வெட்டியாக உட்காந்துட்டு இருக்கேன்.
அதாவது வீட்ல வீட்லன்னு சொல்லு
ஆ
ஆ இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன அப்படின்னா, சண்டையில் ரொட்டேன் அது இது அது அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி வீட்டில் என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறதான் வீடியோ. ஸோ தொடர்ந்து பாருங்கள்,
மக்களே. நான் சொல்லிக்கிறோம், நானும் சஞ்சனா சொல்லிக்கிறேன். இன்னைக்கு மதிய லஞ்சு இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு நம்ம வீட்ல ஹைதராபாத் பக்கெட் பிரியாணி வீட்டுக்கு வருது.
பார்த்துருவோம்
சரியா? பாத்துருவோம் பாத்துருவோம்.
பாத்துருவோம்.
பார்த்துருவோம் யாருக்கு யார் ஆள் அப்படின்னு பார்த்துருவோம்.
அம்மா என்ன என்ன நடந்தாலும் சமைக்கவே வேணாம், ஓகேவா?
சரி, சமைக்க வேணாம்.
ஓகே,
சஞ்சனா, உனக்கு வந்து அம்மா சமைச்சு இன்னைக்கு சாப்பாடு தர வேணும் பிடிச்சிருக்கா, இல்ல உனக்கு வந்து பக்கெட் பிரியாணி வேணுமா?
சமைச்சு சமைக்காம ஏ இரு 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 இங்கே பாருங்க.
பக்கெட் பிரியாணி
சமைக்காம பட்னியா கிடந்து மயங்கி கீழே விழுந்து ஆஸ்பத்திரியில் போய் ட்ரிப்ஸ் ஏற்றுவனே தவிர வாங்கி மட்டும் கொடுக்க மாட்டேன்.
ம் சரி, நீங்க வாங்கல, எங்க கையில போன் இருக்கு, நாங்க ஆர்டர் போடுவோம்.
நாங்க போடுவோம்.
அது அது வந்து அது வந்து பந்தயத்துக்கு வராது. ம் வாங்கி கொடுக்கறது தான் மேட்ரு.
இல்ல நீங்க வாங்கி இவங்க அதாவது அதுதான் இவரு வாங்கி தர மாட்டாரு, ஆனா நாங்க வாங்கி சாப்பிடலாம், அப்படிதானே?
நீங்களா வாங்கி திங்கிறது அது வந்து இதில் சேராது. ம் அது உங்க விருப்பம்.
சரி, இல்ல பக்கெட் பிரியாணி வாங்குறதை விட சஞ்சனா நம்ம வாங்கி சாப்பிடலாம், ஓகேவா? என்ன என்ன குறைஞ்சா போயிருவீங்க? பொண்டாட்டிக்கு ஒரு வேலை பார்த்து கொடுத்தா குறைஞ்சு போயிருவீங்களா?
எதுக்கு செய்யணும்?
பிள்ளைகளுக்கு ஒரு வேலை பார்த்தா குறைஞ்சு கொடுத்துருவீங்களா?
எந்திரி எந்திரி எந்திரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், பெரிய இது மாதிரி படுத்தே கிடக்குற.
ஆஹ் சரி, எந்த நான் இல்ல நான் தூ அட நான் நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அது ஒரு டயர்டு.
எத்தனாவது ஞாயிற்றுக்கிழமை இது? அது எப்படி சண்டே மட்டும் உனக்கு தூக்கம் வரும்?
சரி, நம்ம மைண்ட் மைண்ட் வந்து கொஞ்சம் சண்டே வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். ஏன்னா நேத்து கூட சஞ்சனாவுக்கு வந்து ஸ்கூல் தான் ஆஃப் டே பார்த்துக்கும், இவளையும் கிளப்பி காலைல சீக்கிரமாவே எந்திரிச்சேன்.
ஆ
இவருக்கு வந்து பிரச்சனை இல்லை.
அம்மா டெய்லி எங்களுக்காண்டி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே எந்திரிச்சிடுறாங்க.
அப்ப இவருக்கு வந்து எப்படின்னா, இவருக்கு கொஞ்சம் லேட்டு தான். சரி, அப்படியே இவருக்கு லஞ்சு லஞ்சு கொடுத்து விடல அப்படின்னாலுமே ஏதாவது கடையில சாப்பிட்டுக்கிறீங்க, இல்லைன்னா பக்கத்துல சைட்ல வச்சுன்னா வாங்க வந்து சாப்பிட்டு போங்கிற மாதிரி இவர்கிட்ட சொல்லிவிடலாம்.
ஐயோ உங்களுக்கு மட்டும்
ஆனா பிள்ளைங்களுக்கு அப்படி சொல்லிவிட முடியாது. பிள்ளைங்களுக்கு காலை சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்கணும், லஞ்ச் ரெடி பண்ணி கொடுக்கணும். எந்த டைமுக்குள்ள ஏழு ஐம்பதுக்குள்ள அந்த ஒருத்தன் வந்து நான் வீட்டுக்கு நைட்டுக்கு போய் படம் கந்தாரா படம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
கந்தாரா காந்தாராக்கா
காந்தாரா காந்தாரா.
காயே சத்தியமா அந்த படம் பேரே தெரியல, காந்தாராவா?
படம் பேரே
நல்லா இருந்துச்சா?
ம்
அப்ப நம்ம இப்படி எல்லாம் வேலை பாக்குறோமே, சரி நம்மளுக்காக ஒரு இவர் ஏதாவது ஒரு வேலை செஞ்சா எனக்கு எவ்வளவு ஜாலியா இருக்கும். பரவாயில்ல, சண்டே நம்ம ஹஸ்பண்ட் டீ போட்டு தராரு. இது நாள் வரைக்கும் உண்மையிலே சொல்றேன், நான் மயங்கி கிடந்தாலும் சரி, எனக்கு என்ன ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஒரு டீ காஃபி கூட வச்சு கொடுக்க மாட்டாரு. ஆனா வச்சு கொடுத்தாலும் வாயில வைக்க முடியாது, கேவலமா இருக்கும். ஒரு
அப்புறம் என்ன மானாவு கஞ்சி சொல்ற நீ? இல்லை நான் கேட்குறேன்.
ஆனா அப்பா லெமன் டீ வச்சா நல்லா இருக்கும்.
லெமன் டீ வச்சு இவங்க குடிப்பாங்க, லெமன் எல்லாம் வச்சு போட்டுட்டு
ம்
பெரிய லெமன் டீ கண்டுபிடி சுடுதண்ணில ரெண்டு புழிஞ்சு விடுறதுக்கு லெமன் டீ கதை.
ஏ டே டே இந்த கதை ஏ இந்த கதையை கேளு. இப்போ ஒரு கண்டுட்டு மாட்டி வா மாட்டிடுச்சு. கதையை கேளு. சண்டே ஆச்சுன்னா உங்க வந்து சண்டே ஒரு நாள் நாங்கள் தூங்குனா என்ன ஆயிட போகுது?
சரி ஏய் ஏய்
அவங்க இரு வேலைக்கு பசங்க வேலைக்கு போறாங்க, குடும்பத்தில் பசங்க வேலைக்கு போகிறாங்க, சண்டே ஒரு நாள் கிரிக்கெட் விளையாட போகிறாங்க, என்ன ஆயிர போகுது? எவ்வளோ சண்டைக்கு வரீங்க?
ஆமா.
ஆ சண்டே ஒரு நாள் குடிக்கிறாங்க மைண்ட் ரிலாக்ஸ் ஆக, எவ்வளோ சண்டைக்கு வரீங்க?
ஆ.
உங்களுக்கு எப்படி சண்டே ஒரு நாளோ அதே மாதிரி தான் எங்களுக்கும் சண்டே ஒரு நாள். அப்போ அன்னைக்கு ஃப்ரீயா விடுங்க.
இரு சரி கலை, நான் ஒரு விஷயம் சொல்றேன். நான் சொல்றேன், நீ வந்து இப்ப கல்யாணம் ஆக போகுது.
ம்.
அவனுக்கு கல்யாணம் ஆகாது, அதை
இப்ப நீ வந்து
இங்க
விடு.
இப்ப அந்த
அடிச்சு
நீ நம்ம
ஒரு
கொன்றுவேன் உன்னைய.
கதையை மட்டும் பேசு.
அந்த ஒரு ஸ்டேஜ், இப்ப உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்கு, ஒய்ஃப் இருக்காங்க, அந்த ஒரு சூழ்நிலையில நீ இருக்கிற.
ம்.
சனிக்கிழமை திங்கக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வரைக்கும் வேலைக்கு போறோம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு, பிள்ளைங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு. நீ என்ன நினைக்கிற?
ம்.
காலைல ஒய்ஃப் வந்து அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பிள்ளைங்களை கிளப்பி உன்னைய கிளப்பி அந்த ஒரு சூழ்நிலை ஓடிட்டு இருக்கும்போது சண்டே அவங்களுக்கு சரி அந்த தூங்குற நேரமாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா?
தூங்குற நேரம் குடுக்கலாம். மித்தபடி சாப்பாடு யார் செஞ்சு தருவா?
ஏண்டா அவருக்கு தூங்கலாமா?
சாப்பாடு யார் செஞ்சு தருவா?
சண்டே ரெஸ்ட் குடுப்பியா மாட்டியா உன் ஒய்ஃபுக்கு?
ரெஸ்ட் குடுப்பேன்.
எதுக்கு ரெஸ்ட்? என்ன ரெஸ்ட்? என்ன ரெஸ்ட்?
அவன்கிட்ட ம்
நான் ரெஸ்ட் குடுப்பேன்.
என்ன ரெஸ்ட்னு சொல்லு.
ஒரு இப்போ ஒரு ஆறு மணிக்கு தூங்கி எந்திரிக்கிறவ சரி ஒரு ரெண்டு மணி நேரமா எந்திரி, நீ எப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகுற எந்திரின்னு சொல்லுவியா மாட்டியா?
அவ்ளோ எட்டு மணி நேரம். சொல்லுவேன்.
ஒரு வே இத்தனை நாள் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்ட நீங்க சண்டே ஒரு நாள் ரெஸ்டா எடுத்து சமைக்க மாட்டீங்களா?
செய்யலாம்.
சரி சாப்பிட மாட்டீங்களா?
தப்பில்ல.
சரி ஒய்ஃப் தூங்குறான்னு தெரியுதுல, அந்த ஒய்ஃபுக்கு ஒரு டீ வச்சுட்டு கொடுத்தா குறைஞ்சு போயிருவீங்களா? தூங்கிட்டு இருக்கா போய் கடையில போய் ஒரு சர்ப்ரைஸா ஒரு சிக்கனோ மட்டனோ வாங்கிட்டு வந்து இந்தாமா சிக்கன் மட்டன் வாங்கிட்டு வந்துட்டேன், நீ எப்ப எந்திரிக்கிறியோ எந்திரிச்சு சம அப்படின்னு சொன்னா குறைஞ்சு போயிருவீங்களா?
இல்ல.
நான் அதை தான் என் வீட்டுக்காரர் நான் எதிர்பார்க்குறேன். காலையில ஒரு சண்டே அதுமா காலையில ஒரு டீ காஃபிக்கு வரணும், ஒரு நம்ம எந்திரிக்கும் முன்னாடி என்னடி என்னம்மா வேணும், உன் உன்னோட எனக்கு வந்து என்ன வேணுமோ அதை கேட்டுட்டு அதை போய் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கணும் அப்படின்னு ஒரு நான் நினைக்கிறேன்.
அதெல்லாம் நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்.
ஆனா இத்தனை ஆ
இருக்கா? சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனா ஆம்பள சமைக்கிறது உங்களுக்கு புடிக்காதே. எங்க
இல்லை இல்லை
அடே
எங்களுக்கே புடிக்காது.
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் காலையில் பொண்டாடி முன்னாடி எந்திரிக்கணும், எந்திரிச்சு போய் அங்கே போய் வேலை பார்க்கணும்.
ஐயோ
பாத்திரம் கத்திரம் கழுவி வச்சோம்னா இவ வந்து பாப்பாளுக, பார்த்துட்டு என்ன பாத்திரம் இப்படி கழுவி வச்சிருக்க, மறுபடியும் கழுவாளுக, நமக்கு டென்ஷன் ஆகும்.
ஆ அது என்ன ஆ. அதையும் சொ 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 அப்படிதான் செய்றீங்க நீங்க.
அடுத்து கேளு அடுத்து கேளு காஃபி வச்சு கொடுத்தோம்னா, காஃபியோ டீயோ வச்சு கொடுத்தோம்னா இவ இது வாயில் வைக்கிற மாதிரி இருக்கா, என்ன எழுப்பி விட்டுருக்கலாம்னு சொல்லுவாளுங்க. அப்பவும் நமக்கு டென்ஷன் ஆகும். அதையும் விட்டுரு, காலை தூங்கிட்டு இருக்காளுங்க, சரி நம்ம கடைக்கு போய் சிக்கனோ மட்டனோ வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம்னா இவ ஒன்று சிக்கன் வாங்கிட்டு வந்துடுவேன், இன்னைக்கு மட்டன் எடுத்துக்கலாம்ல, மீன் வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல, உங்களை யார் கேட்காம போச்சுனான்னு சொல்லுவேன்.
ம். அப்படின்றது.
மறுபடியும் மட்டன் வாங்கிட்டு வந்துட்டேன், அதுக்கு ஒன்று சொல்லுவாளுங்க. சொல்லிகிட்டே இருப்பாலும் நம்ம கேட்டே இருக்கணும். ஏன் நம்ம மட்டும் நினைக்கக்கூடாது, ஏன் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருக்கோம், சண்டே லீவு, வீட்டில் இருக்கோம், பொண்டாட்டி சீக்கிரம் எழுந்துச்சு பொண்டாட்டியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணா என்னென்னு பத்து பன்னெண்டு மணி தூங்கினா விளங்கின மாதிரி இருக்கும்.
இங்க பாரு,
அப்புறம்
இங்கே நான் பேசுறத இவ இவரும் சரி கலையும் சரி புரிஞ்சுக்கிற மாட்டாங்க.
அப்படி இல்ல.
ஆனா கம் வீடியோ பாக்குற யாராவது ஒரு அண்ணங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு அதாவது ஒரு கல்யாணம் ஆனவங்களா இருந்தாலும் ஆகாதவங்களா இருந்தாலும் சரி, ஒரு டீ ஒரு நாள் வச்சு கொடுத்தா அது நல்லா இல்லைன்னா அப்ப என்ன அர்த்தம்? நல்லா வைக்கலைன்னு அர்த்தம். திரும்ப திரும்ப தான் அதை வந்து நல்லா வைக்க ட்ரை பண்ணுவோம். ஒரு அஞ்சு டைம் சண்டே டீ வச்சு கொடுத்தாங்கன்னா ஆறாவது சண்டே வந்து டீ வைக்க பழகிக்கலாம்.
ஏன் நீ நல்லா இல்லன்னு சொல்லல்ற சொல்ற. அப்படி சொல்லாம பரவாயில்ல, நல்லா வைக்கிற,
ம்
அடே ஏ சத்தியமா சொல்றேன் நான்.
இன்னொரு டைம் நல்லா வையின்னு அப்படி நீ என்கரேஜ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பண்ணும்போது நல்லா இல்லன்னு சொன்னா, அப்புறம் எப்படி எங்களுக்கு பண்ண தோணும்?
அடே தண்ணி ஊத்துறன்னு ஒரு அளவு இருக்குல்லடா. தண்ணி வந்து ஒரு டம்ளர் பாலுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊத்துனா அது வந்து டீ குடிச்ச ஃபீலே இருக்காது.
அது இவ, நான் தண்ணியே ஊற்ற மாட்டேன்.
ஆஹ்
அது இவ ஒரு பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டு பால் வாங்கி ஒரு பாக்கெட் பாலை ஊற்றிட்டு அந்த பாக்கெட்டை கட் பண்ணிடுவா. கட் பண்ணிட்டு அந்த பாக்கெட் நிறைய மறுபடியும் தண்ணியை ஊற்றி அலசி ஊற்றுவா. அது இவ, நான் இல்லை.
ஆமா அவ்வளவுதான் தண்ணி ஊத்துவேன், அவ்வளவுதான் தண்ணி ஊத்து இல்ல
தெரியாதுல பால் ஒட்டிக்கிட்டு வேற இருக்கு.
ம் அது அந்த பால் பொங்காது,
அவ்வளவுதான் தண்ணி ஊத்துவேன்.
ஐயோ, இது இந்த எங்களுடைய கான்வெகேஷனை பொறுத்த வரைக்கும் நீண்டுட்டு தான் போறதுக்கும் இதுக்கு ஒரு எண்டு கடை இருக்காது.
கீழே தான் கிடக்கும்.
என்னுடைய நான் கேட்குற ஒரு விஷயம், சண்டே ஒரு நாள் ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்குனா என்ன? அது அது வந்து தப்பு இல்லை.
தூங்கலாம்க்கா, தப்பு இல்ல.
அது வந்து இப்போ நான் தூங்கிக்கிட்டு இருக்கையில ஒரு சிக்கன் வாங்கிட்டு வருவாமா மட்டன் வாங்கிட்டு வருவாமான்னு கேட்டு போய் வாங்கிட்டு வந்திருந்தா வேலையே முடிஞ்சிருக்கும். நான் எந்திரிச்சோடனே நான் என்னோட வேலையை பார்த்துட்டு ப்ரெஷ் பண்ணிட்டு நான் போய் சமைக்க ஆரம்பிச்சிருவேன். இப்போ நான் எந்திரிச்சேன்னா ஒம்பதரைக்கு எந்திரிச்சேன்னா நான் ரெடி ஆகி பத்து மணிக்கு டீ வச்சேன். அந்த டீயை கூட போய் இறக்கல, என்ன டீ வச்சாச்சு. இனி வந்து டீயை குடிச்சிட்டு காலை டிஃபன் ரெடி பண்ணுவேன். அது ஒரு பதினொன்று பதினொன்றரை ஆயிரும். அதுக்கப்புறம் இவர் ஏதாவது சமைக்க வாங்கிட்டு வர சொன்னா ரெண்டு மணிக்கு வாங்கிட்டு வர பார்த்துக்குங்க. ரெண்டு மணிக்கு வாங்கிட்டு வந்து, ஏன்னா அப்பதான் அவருக்கு வந்து இல்லை, அவருடைய மைண்ட் செட் எப்படின்னா நம்ம சொன்னோன்னு வாங்கிட்டு வரக்கூடாது, அது ஒரு ஈகோ.
ஆமாம், பன்னெண்டு மணிக்கு வச்சா ரெண்டு மணிக்கு தான் கொடுக்க முடியும்.
நீ இப்பதானே சொல்ற, வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன் ஆ
ஈகோவும் இல்லை ஜீவோவும் இல்லை. ஆ நீங்கள் கேட்குற கேள்வி எப்படி? எதுக்கு தேவையில்லாமல் பண்ணிட்டு எதுக்கு அவசரப்படணும்?
வாங்கி ரெண்டு மணிக்கு வாங்கிட்டு வந்துட்டு ரெண்டு மணிக்கு வாங்கி கொடுத்துட்டு சஞ்சனா சாப்பாடு எப்போ கேட்பாரு? அப்பதான் வீட்டுக்குள்ள வரும். சாப்பாடு ரெடியா, குழம்பு ரெடியான்னு கேட்பாரு. கறி அப்ப அலசிருக்க கூட மாட்டேன். அப்ப இவன் சொல்லுவான், ஏன்பா இப்பதானப்பா சிக்கனே வாங்கிட்டு வந்தியா, அதுக்குள்ளே எப்படிப்பா ரெடி ஆகும்?
நான் லஞ்ச் எத்தனை மணிக்கு கேட்குறேன்னு நீ சொல்றியே, நீ டிஃபன் எத்தனை மணிக்கு என்ன வேணும்னு எத்தனை மணிக்கு கேட்குற?
ஒரு பத்து மணிக்கு
அப்போ புடுங்கு போ. ம் இவ பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு டிஃபன் என்ன வேணும்னு கேட்பாளாமா?
என்ன ஆ டே
நான் ரெண்டு மணிக்கு லஞ்ச் என்னன்னு கேட்கக்கூடாதாமா?
லஞ்சுனா கேட்கலாம். நான் இப்ப எந்திரிச்சேன் இப்ப கேட்கறேன். மத்த நேரம் இவர் கேட்காம தானே ஒவ்வொரு விஷயமும் செஞ்சு வைக்கிறேன், ஒவ்வொரு விஷயமும் கேட்காம தானே செஞ்சு வைக்கிறேன். அது போக நான் ரெண்டு மணிக்கு இவர் நான் வாங்கி கொடுத்தாருன்னா ரெண்டு பத்துக்கு சாப்பாடு ரெடியா, குழம்பு ரெடினா ரெண்டு பத்துக்கு எப்படி ரெடி பண்ண முடியும்? வீட்டுல எதுவும் சிஸ்டம் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு.
ஆ ஆ ஆ
ஆனா இவங்க சர்ப்ரைஸா எல்லாம் வேணும் பண்ணணுன்றாங்கல்ல, அந்த சர்ப்ரைஸ்க்கு உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை.
ம்
டீ வச்சா நீ யாருக்கிட்ட டீ வச்சா நல்லா இல்லைன்னுவீங்க, கறி வாங்கிட்டு வந்தா நீ யாருக்கு கறி கறி வாங்கிட்டு வந்து இந்த நான் வேற வாங்கிட்டு வர சொல்லி சொல்லுவீங்க.
ஏ அதை
ஆனா உங்களுக்கு சர்ப்ரைஸு செட் ஆகாது.
ஏ அதை விடு அதை விடு அதை விடு அது ம்
நீங்க எந்திரிச்சு என்னன்னு சொன்னா மட்டும்தான், நாங்கள் வாங்கிட்டு வந்தா மட்டும்தான் உங்களுக்கு பிடிக்கும், இல்லைன்னா பிடிக்காது.
ஏன் சனிக்கிழமை நைட்டே என்னம்மா வேணும்னு ஒரு டைரியை வாங்கி எழுதி வச்சுக்க வேண்டியதானே?
எப்படி?
உங் அதை விட உங்களுக்கு என்ன வேலை? சரி பொண்டாட்டி இன்னைக்கியா, பொண்டாட்டி ஒரு டைம்ப்பா சண்டே, சரி பொண்டாட்டி ஒரு பத்து மணி வரைக்கும் ரெஸ்ட் எடுக்கட்டும், அவளுக்கா எப்போ தூக்கம் தூக்கம் முழிச்சு எந்திரிக்கிறாளோ அப்பெல்லாம் எந்திரிக்கட்டும், உனக்கு என்னென்ன வேணும் நைட்டுக்கு ஒரு இது வாங்கி டைரி நோட் பண்ணி வச்சுக்கணும் தானே. பொண்டாட்டி காலைல என்ன வேணும், காலைல டிஃபன் என்ன வேணும், காஃபி வேணும், டீ வேணும், என்னென்ன ஸ்நாக்ஸ் வேணும், காஃபியோட கொண்டு வரணும், நீ எழுதி வச்சிருக்கணும். ஒரு டைம் நீங்கள் அப்படி ட்ரை பண்ணுங்க, நம்ம வாழ்க்கை வந்து ஒரே குதூகலமா இருக்கும்.
நான் என்ன கேட்குறேன் நான் என்ன சொல்கிறேன் நான் என்ன சொல்கிறேன் எதுக்கு அந்த பொண்டாட்டியே வச்சிருக்கணும்னு கேட்குறேன். இவ்வளவு கேட்டு எழுதி வச்சிருக்கணும், ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கணும்னு சொல்கிறதுக்கு எதுக்கு அந்த பொண்டாட்டியே வச்சிருக்கணும்?
சரி வச்சுக்கிறாதிய, எதுக்கு வச்சுக்கிறிய?
ஆ
கடையில போய் பொறைக்கு தின்னுங்க, போய் அன்ஹெல்தி ஃபுட்டா சாப்பிடுங்க.
அவன் இருந்து மட்டும் இப்போ கடையில் தான் சாப்பிட போகிறேன்.
ஆ ஆ ஆமா சஞ்சனா, பக்கெட் பிரியாணி கன்ஃபார்ம் தான், அதே கடையில தான் சாப்பிட போறோமா.
இருந்து மட்டும் இப்போ இன்னும் ஆறு அறுசுவையாக செஞ்சு போட்டிருக்காங்களா?
ஐயா எஸ்எஸ்ஆ
சரி, ஹைதராபாத், எஸ் எஸ் ஹைதராபாத்தா?
அதே ஐயோ ஆமா
இந்தா
ஆ
சாமி,
உனக்கு வேணும்னா இவன் தான் வேண்டுறான், நான் அசைய மாட்டேன். ம்
சரி நீ வாங்கி தருவீங்களடா பக்கெட்ரா, நம்ம எல்லாரும் சாப்பிட்றோம் பிரெட் அல்வாவோட.
போ வா போ போ.
இவருக்கு இல்லடா. நான் வந்து மற்ற ஒய்ஃப் மாதிரினா இல்லை, இப்போ வந்து
ஆ, என் அம்மா வந்து வேணாமா அம்மா
ஆ வேற மாதிரி அம்மா,
வேற மாதிரினா
அதான் இப்ப சொன்னேனே வேற மாதிரி அம்மா.
வேற மாதிரி அம்மா. அம்மா வந்து எப்படின்னா அலோவ் பண்ணுவேன். பட் இவர் ஐநூறுரூவா செலவு பண்றாருன்னா எங்களுக்கு ஆயிரம் ரூபா செலவு பண்ண ஹாப்பி. அதே
அப்பாவே தான் நேத்தே சொல்லிட்டு போனாங்க. அம்மா கூட எதுவுமே கேட்கல.
போயிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம் ஏ ஏ போய் சரி.
என் மேல கேள்வி அவ்வளோக்கா கேட்க மாட்டாங்க.
ஏய் சஞ்சனா இரு இரு, போயிட்டு வாங்கன்னு சொன்னோடனே நைட்டுக்கு என்ன சொல்லிட்டு போனாரு?
ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா?
இரு ஏய் வெயிட் பண்ணு.
ஹோம்ஒர்க்லாம் நான் வந்த உடனே முடிச்சிட்டேன்.
ஏய் ஏய் சஞ்சனா என்ன சொல்லிட்டு போன என்ன சொல்லிட்டு போனாரு?
அடி வெளுப்பா இப்ப அப்பான்னு வருவேல, அப்ப பாத்துக்கிறேன்.
என்ன சொல்லிட்டு போனாரு? நான் இந்த மாதிரி பட
நான் காசு தரேன், நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன்.
ஆ சொன்னாரா சொல்லலையா? அந்த வார்த்தையை சொல்லிட்டு போனீங்களா இல்லையா?
எப்போ?
இப்ப என்ன
நைட்டு
இரு இரு, எப்போ எப்போ சொன்னேன்?
உங்களுக்கு இப்ப என்ன இப்ப என்ன சொல்லணும் இருங்க.
நேற்று நைட்டு.
நேற்று நைட்டு தானே ஆர்டர் பண்ண சொன்னேன்.
ம் அம்மா
நே இப்போ இப்போ ஏன் கேட்குறிய?
எல்லாத்தையும் நாங்கள் சேர்த்து நீங்க
இங்க பாருங்க, நீங்க வந்து நாளான்னைக்கு காசு கொடுக்குறீங்கன்னா அதை நான் சேர்த்து வச்சு இன்னைக்கு வாங்கக்கூடாதா?
ஆ வாங்கக்கூடாதா? அதாவது இவங்க ரெண்டு பேர் பேசுகிற பாயிண்ட் ஆஃப் வியூவுமே தப்பு தான். நான் பேசுறது மட்டும்தான் சரி. நானும் என் பொண்ணு பே
என்னைக்குமே லேடிஸோட பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் இது மட்டும்தான்.
என்னண்ணே
இதைத்தான் சொல்லுவாங்க, நான் சொல்றதுதான் கரெக்டு, நாங்கள் சொல்றது மட்டும்தான் கரெக்டுன்னு அது என்னைக்குமே நிரூபிப்பாங்க.
ஆ ஏ
என்னைக்குமே அதை
சரி சரி, நான் போய் அடுப்பில் வச்ச டீ என்ன சூழ்நிலை இருக்குன்னு தெரில.
அதான் நிறைய குடும்பம் தெருவில் நிற்குது. அது அப்படியே தான் இருக்கும். பால் ஊற்றினா தானே பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும்?
காஃபி குடிங்க, டீ டீ குடிங்க.
நீ நீ என்னதான் புது பொண்ணு மாதிரி காப்பி குடிங்க டீ குடிங்கன்னு சொன்னாலும் உனக்கு இன்னைக்கு கிடையாதுன்னா கிடையாதுதான்.
சரி குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்குதா டேஸ்ட்? நல்லா இருக்கா?
என்னென்ன உரியிற போட்டு காமிச்சு.
அந்த முக்கு கடையில் இந்திக்காரன் போடுவான் டீ, அருமையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
குடு டீயை குடு, டீயை குடுவே. ஏ நீ டீயை
அப்படியே இப்படி
ஆமா
குடுப்பா சாமி.
நடந்து கிராஸ் பண்ணி போகும்போதே இஞ்சி மணக்கும்.
ஆமா,
இங்கே வாரு,
குடுங்க சஞ்சனாப்பா, பரவாயில்ல குடுங்க
எச்சி வச்சுட்டேன் போ
கீழே ஊத்துறது தானே.
குடுங்க. நல்லா இருக்கா இல்லையா?
போ போ.
குடிக்கிற மாதிரி இருக்கா இல்லையா?
இப்போ நல்லா இருப்ப, பாயாசம் மாதிரி இருக்கு.
ஸ்நாக்ஸ் இன்னைக்கு ஒரு இது வருது, இன்னைக்கு ஒரு பாக்ஸ் வருது.